சாரா அம்மாட்ட வாங்கடிம்மா. சாரா சாரா எங்க இருக்கீங்க? ஓடி வாங்க, உருண்டு வாங்க, வாங்க வாங்க அம்மாட்ட வாங்க. பட்டு வாம்மா, வரமாட்டியா? ஆ இங்கே பாரு, வரமாட்டியா? சரி அம்மா போகிறேன் என்ன? ஆ அம்மா போகிறேன். சாரா சாரா அப்பா வருவார் சாரா இப்போ. ஆ தங்கம் பட்டு அப்பா வந்து திறக்க போகிறாரு பாரு இப்போ வா. எம்மா வெளியே போகணுமா உனக்கு? எங்கே எங்கே என் பிள்ளை எங்கே? ஆ வெளியே போகணுமா? ஆ ரசத்துக்கு வெளியே போகணுமா? ம் வேண்டாம் வா. அப்பா அப்பா வந்துடுவார் வா, அப்பா வந்துடுவார் வா. வாங்க வாங்க வாங்க. இருக்க முடியலையா உங்களுக்கு? ஆ இருக்க முடியலையா? எங்கே போய் சுற்ற போகிறீங்க? ஆ எங்கே போகிறீங்க? ஆ எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்கம்மா? அடி உழுன்னா எங்காவது போனீன்னா? ஆ அம்மா அடிக்கியா? ஆ அடிப்பியா? ஆ சரி போ, எந்திரி எந்திரி எந்திரிச்சு போ, கை விடு, போயிட்டு வா, போயிட்டு வா. ஆ அப்பாவை பார்க்க போகணுமா? ஆ உங்கள்கிட்ட தானே கேட்குறேன், அப்பாவை பார்க்க போகணுமா? சரி போவோம் வா, போய் அப்பாவை போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ஆ வருவோமா? ஆ என் பிள்ளை கேட்டு வருவோமா? எந்திரிங்க எந்திரிங்க போ, எந்திரிங்க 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 எந்திரிங்கம்மா, எந்திரிங்கம்மா. ஆண்டவரே போவோமா?
வா. கைக்குள்ளேயும் கால்குள்ளேயும் எல்லாம் கிடக்கு. வாங்க போ. கை கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க. எந்திரிங்க, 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 எந்திரிங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, எந்திரிக்க முடியலையே, எந்திரிங்க.